அது டெல்லியில் சபரீசனா? அது பெரிய செய்தி. டெல்லிக்கு எத்தனையோ பேர் போகிறாங்க, stalin ஏ போனார். அதை விட பெரிய செய்தி டெல்லியில் சபரீசன். டெல்லியில் சபரீசன் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அங்கே போய் முதல்ல நின்னவங்க யாருன்னா கனிமொழி. எவ்வளவு அசிங்கம்! கருணாநிதிக்கு பிறந்தவங்க அவங்க. stalin உக்கு stalin ஓட மருமகன் தான் சபரீசன். சபரீசனுக்கு கட்சிக்காரன் பயப்படலாம், எம்பி பயப்படலாம், எம்எல்ஏ பயப்படலாம், அடுத்த அளவு சீட்டு வாங்கணும்னு. ஆனால் கனிமொழி பயப்படலாமா? கனிமொழி போய் நிற்கிறாங்க சபரீசன் டெல்லியில் இருக்கிறதுக்கு பக்கத்தில். சரி, இதை பற்றி பரவாயில்ல. தன்மானத்தை பற்றி மிக அதிகமாக பேசப்படும் பேசி கொண்டிருக்கும் திருமாவளவன் போய் நிற்கிறார். ஃபோட்டோவை பாருங்கள், யார் யார் நிற்கிறாங்க பாருங்கள். ஆக பல dmk எம்எல்ஏக்கள் போய் நிற்கிறாங்க. அப்போ சபரீசன் ஒரு எம்எல்ஏவும் இல்லை, ஒரு எம்பியாவும் இல்லை, எந்த அரசு பதவியும் இல்லை. ஒரு தனிப்பட்ட மனிதராக போடும் சபரீசனுக்கு இவ்வளோ பேர் ஜால்ரா போடுறாங்க. அதுவும் கனிமொழி போன்ற கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஜால்ரா போடுறாங்க. திருமாவளவன் என்ன இது பேசுகிறாரு? தன்மானத்தை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் போய் அங்கே போய் நிற்கலாமா? உங்களுக்கு கேவலம் இல்லையா? ஆக கருணாநிதியின் குடும்ப அரசியல், stalin உம் வந்ததுக்கு பிறகும் அந்த குடும்ப அரசியல் தொடர்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். அதுவும் பெரிய தலைவர்கள் எல்லாம் போய் அவருடைய காலில் போய் விழுந்து ஃபோட்டோ எடுத்து வெளியில் போடுறது அதை விட கேவலமான விஷயம் என்பதை என்ற எங்களுடைய கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த அப்பாவு சபாநாயகர். நான் கோமாளின்னெல்லாம் அவரை சொல்லுவேன், எனக்கே கஷ்டமாக இருக்கும் கோமாளின்னு சொல்கிறோமேன்னு. ஆனால் அதே சமயத்தில் அவர் செய்கிற வேலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே என்னடா இப்போ சாதாரண ஆள் இப்படி செய்ய மாட்டாங்க. அவர் சட்டசபை சபாநாயகர்னா அதோட அவங்க இதோட வேலை பார்க்கணும், நடுநிலைமையாக இருக்கணும், கட்சி சார்ந்து இருக்கக்கூடாது. அவர் வச்சுட்டு என்ன சொல்கிறாரு? கருணாநிதி போல் ஒவ்வொருவரும் சட்டசபையில் செயல்பட வேண்டும்.
மாண்புமிகு உறுப்பினர்களும் அமைச்சர்களும் கேட்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு அவை முன்னவர் உட்பட சில அமைச்சர்கள் கூட அந்த வகையில் கலைஞர் வழியில் சில பதில்களை சொல்கின்றார்கள். அதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று.
நல்ல உதாரணத்தை நீங்கள் கொடுக்கலாம்ல. கருணாநிதி சட்டசபையில் நல்லா செயல்பட்டாரா? எதிர்கட்சியாக இருக்கும்போது கருணாநிதி சட்டசபையில் பேசின இதெல்லாம் இருக்குது, வாங்கி பாருங்கள். பெண்களை கொச்சப்படுத்தி பேசினாங்க.
சட்டசபையில் பேசக்கூடாத வார்த்தைகள், அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எல்லாம் இவங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்தது. ஆக சட்டசபையை ரணகலமாக்கியவர் கருணாநிதி, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசாதவர் கருணாநிதி. எதிர்கட்சியாக இருந்தபோது பெண்களை கொச்சைப்படுத்தி பேசியவர் கருணாநிதி. அப்பாவு சொல்கிறீங்களா அந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கருணாநிதி பண்ண மாதிரியெல்லாம் எல்லோரும் பேசணும்னு சொல்கிறீங்களா? சட்டசபையில் முதலமைச்சராக இருக்கும்போது பெண்ணான ஜெயலலிதாவின் சேலையை பிடித்து இருப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் சைகைகளையும் கொடுத்தவர் கருணாநிதி. அப்போ இப்போ பொம்பளைங்களெல்லாம் சேலையை பிடிச்சி கருணாநிதி மாதிரி இருக்கணும்னா பொம்பளைங்களெல்லாம் சேலையை பிடிச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரா அப்பாவு? அதுக்கடுத்தது சட்டசபையில் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் இதை கலட்டு, ஆபாச வார்த்தைகளை பேசு, பெஞ்சு மேலே ஏறி குதி, ஆடைகளை கலட்டுன்னு சொன்ன ஒரு பூரா கருணாநிதி. எப்படின்னா எம்ஜிஆர் ஆட்சிக்கு இருக்கும்போது உளவுத்துறையை விட்டு நாளைக்கு என்னப்பா சட்டசபையில் பிளான் பண்ணியிருக்காங்கங்கிறத உளவுத்துறையிட்ட ரகசியமாக கேட்கும்போது கருணாநிதி முதல் நாளே கூட்டம் போட்டு இதெல்லாம் பேசணும், கெட்ட வார்த்தை என்னென்ன மாதிரியெல்லாம் நடக்கணும், வேஷ்டி அவுக்கணும், இது மாதிரி இருக்கணுங்கிறதெல்லாம் கருணாநிதி சொல்லி கொடுத்தாருங்கிறதுக்கு அவருக்கு ரிப்போர்ட் வந்தது. எம்ஜிஆர் ஷாக்காகி போயிட்டார். இது நான் நினச்சேன் கீழே இருக்கிற எம்எல்ஏக்கள் தான் அப்படி பண்ணுறாங்க, கருணாநிதி தலைவராக இருக்கும் கருணாநிதியே இப்படிப்பட்ட அசிங்கமான விஷயங்களை செய்ய சொல்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து அவரை வந்து ரொம்ப ஷாக் ஆச்சு. ஆக இவ்வளவு மோசம் மோசமான விஷயங்களையும் சட்டசபையில் மற்றவர்களுக்கும் தன் கட்சிக்காரர்களுக்கும் இது வந்து கற்றுக் கொடுத்தவர் கருணாநிதி. அப்பாவும் சொல்கிறீங்களே கருணாநிதி மாதிரி ஒவ்வொரு இது உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களை செயல் பண்ணணும்னு, அப்போ நீங்கள் சொல்லுபடி இருக்குன்னா எல்லா பேரும் பொம்பளைங்க சேலையை பிடிச்சி இழுக்கணும், அன்றவரோட ஓடணும், பெஞ்சு மேலே ஏறி பெஞ்சுக்கு பெஞ்சு தாவணும், இதுதான் இப்போ செய்யணும். இதைத்தான் சபா அப்பாவு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு அறிவுரையாக சொல்கிறாரா? சரி இங்கே விடுங்க, இப்போ இப்போ எம்பி பார்லிமெண்ட்டில் போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? போடாங்கிறான், வாழ்க உதயநிதிங்கிறான். அங்கே இருக்கிற சபாநாயகர் தன் நல்ல மனுஷன் தலையை சுற்றி போயிட்டார், அவருக்கே கோவம் வந்துருச்சு. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான், ராஜ்யசபாவில் போய் டிஷர்ட்டு போட்டு போயிருக்கான். அவ்வளோ பேர் டிஷர்ட்டில் வந்து தொகுதி மறு வரையறு, தொகுதி வரையறுப்பு அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டோமே. சபாநாயகர் சொல்கிறார், எப்பா அதுதான் இல்லைன்னு அரசாங்கம் சொல்லிட்டாங்களப்பா, ஏன்ப்பா என்ன நீங்கள் இப்போ டிஷர்ட்டை போட்டு வரீங்க? உதயநிதியிட்ட பாணியில் டிஷர்ட்டை போட்டு தொகுதி வரையறுப்புன்னு போட்டு வெளியில் வந்து போராட்டம் பண்ணி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசி பத்து பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அமைதிக்கு பெயர் போனதை சபா அந்த சபாநாயகரை ராஜ்யசபாவில் வைஸ் பிரசிடெண்ட் அவர், துணை ஜனாதிபதி தான் ராஜ்யசபாவுக்கு சபாநாயகர். அவர் சொல்லிட்டார், பொறுமையாக பொறுமைக்கு பெயர் போனவர், இந்த பயலுக பத்து பேரையும் சஸ்பெண்ட் பண்ணலைன்னா இது நாடாளுமன்றமே உருப்படாமல் போயிடும். மக்கள் வரி பணத்தில் தான் ஒரு நாடாளுமன்றம் நடக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் செலவாகுது தெரியுமா நாடாளுமன்றத்துக்கு? பல கோடிக்கணக்கான பணம் நாடாளுமன்றத்துக்கு நடத்துவதில் செலவாகிறது. மக்கள் வரி பணத்தை வச்சுக்கிட்டு டீ ஷர்ட்டை போடுறான், அதில் போய் தொகுதி வரையில்னு இல்லாததை எழுதிக்கிறான், மற்றவங்களை பேச விட மாட்டேங்கிறான், கத்துறான், சபைக்கு வெளியில் போனாலும் பரவாயில்ல உள்ளே இருந்துக்கிட்டு சபையை நடத்த விட மாட்டேங்கிறான். இப்படி அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கருணாநிதி மாடல். அப்போ அப்பாவு சொல்கிறது வந்து இந்த மாதிரி தான் வருங்கால எம்எல்ஏக்களுக்கு நீங்கள் அறிவுரை கூறுகிற கூறுகிறீர்களா அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ச அப்பாவுக்கு பழைய கதையெல்லாம் தெரியாது. முன்னாடி கருணாநிதி இருக்கும்போது நடந்த சபையை பற்றி அப்பாவுக்கு சரியாக தெரியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள்.